வீடியோவில் பார்த்த வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை இன்னும் நீங்கள் நேரில் பார்க்கலாங்க. ஏன்னா வருகின்ற ஏப்ரல் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்ம செஞ்சியில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று பயணத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த பயணத்தில் நம்ம முதல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதலாக கருங்கல்ல குடியப்பட்ட மண்டகப்பட்டு குடைவரை கோவிலை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தளவானூர் குடைவரை கோவில், அதுக்கப்புறம் கற்களை மலைக்கு மேலே ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கி கட்டப்பட்ட தமிழ்நாட்டோட முதல் கருங்கல் கட்டுமான கோவிலான இந்த பனமலை கோவிலையும் பார்க்க போகிறோம். நான்காவதாக தொண்டூரில் இந்த வயல்வெளிக்கு மத்தியில் அமைஞ்சிருக்க இந்த கிடந்த பெருமாள் சிற்பமும், அப்புறம் அஞ்சாவதாக இந்த மேலச்சேரி மத்தலேஸ்வரர் குடைவரை கோவில், ஆறாவதாக தமிழ் மொழிக்கு ஐயனும் எழுத்து தந்த இந்த திருநாதர் குன்று, அப்புறம் ஏழாவதாக இயற்கையாக அடுக்கி வச்சது போல இருக்கும் இந்த அடுக்கங்கல் பாறையில இருக்க பல வரலாற்று சிறப்பு அம்சங்களையும் நம்ம பார்க்க போறோம். நீங்க இந்த பயணத்தில் கலந்து கொள்ள விருப்பப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் இந்த ஸ்க்ரீனில் தெரிற கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டா மட்டும் போதும். இந்த பயணத்தோட கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. இந்த கட்டணத்தில் என்னென்ன அடங்கும்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து, காலை உணவு, மதிய உணவு, தேநீர், குளிர்பானம் இது எல்லாமே அடங்குங்க. ஏப்ரல் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழரை மணிக்கெலாம் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து கிளம்பி நம்ம சரியாக ஆறு மணிக்கெலாம் இந்த வரலாற்று பயணத்தை மீண்டும் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்திலே உங்களை இறக்கி விட்டு முடிச்சிடுவோம்.